அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை, ஆவணி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி வளர்பிறை சஷ்டி திதி இருக்குது. இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. மாதத்தில் ரெண்டு முறை இந்த சஷ்டி திதி வருங்க. வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னு. நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ, அதாவது திருமண பாக்கியம் கைகூடணும், நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொந்த வீடு மற்றும் மனை அமையணும், இது போன்ற விஷயங்களுக்கு வளர்பிறை சஷ்டியில் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அது கட்டாயம் வந்து நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில் தீர வேண்டிய பிரச்சனைகளான நோய், கடன், எதிரி தொல்லை இதெல்லாம் நீங்கணுன்ட்டு தேய்பிறை சஷ்டியில் நம்ம வழிபாடு வந்து செய்யணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. இப்படி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறவங்களும் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி மற்றும் தேய்பிறை சஷ்டியை தவற விடாமல் கெட்டியாக வந்து பிடிச்சுக்கோங்க. ஏன்னா கிழமைகளில் செவ்வாய்ங்கிறது முக்கியங்கிற மாதிரி இந்த திதியில சஷ்டி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவே வந்து கருதப்படுது. அதுவும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு உரிய விசாக நட்சத்திரம் வந்து இருக்கு. முருகப்பெருமானுக்கு அவதரித்த அந்த நட்சத்திரம்னு பார்க்கும்போது விசாக நட்சத்திரம். அந்த நட்சத்திரமும் நாளைக்கு நமக்கு சேர்ந்தே அமைஞ்சிருக்கு. விசாக நட்சத்திரமானது இன்று பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. இது நாளைக்கு மதியம் மூன்று மணி நாற்பத்தொம்போது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. மேலும் சஷ்டி திதிங்கிறது இன்று மாலை ஐந்து மணி பதினாறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சு. நாளை மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. மேலும் தேதி வாரியாக பார்க்கும்போது நாளைக்கு ஒன்பதாம் தேதி. இன்னும் ஒன்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய எண். இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். இப்படி எல்லாமே சேர்ந்து நமக்கு அம்சமாக அமைஞ்சிருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது எந்த மாதிரி வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நீங்கள் முருகப்பெருமான் மீது முழு நம்பிக்கையோட பக்தியோட மனமுருகி கேட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அது நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா திக்கற்றவர்களுக்கு தெய்வம்தான் துணை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்முடைய இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ அவங்கள நம்பி அவர்களிடம் நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னாவே அவர்களே வந்து நமக்கு நல்ல வழியை வந்து காட்டுவாங்க. இதில் சரணாகதி அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது சும்மா விளக்கேற்றி வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யக்கூடாது, முழு நம்பிக்கையோடு செய்யணும். அப்படி சரணாகதி அடைந்த நிலையில் அந்த தெய்வத்திற்குரிய மந்திரங்களை நம்ம மனதார உச்சரிச்சுட்டே இருக்கும் பட்சத்தில் அந்த தெய்வமானது பரிபூர்ணமாக வந்து நமக்கு ஆசிகள் வழங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் நம்முடைய வாழ்க்கையும் வந்து சிறப்பாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த பதிவில் உங்களுக்கு நான் ராஜயோகத்தோட வாழ்வதற்குரிய முருகப்பெருமானுடைய மந்திரம் வந்து சொல்லித்தரப்போகிறேன். இது நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து தெரியாது. மேலும் ஒரு சிலருக்கு இது மந்திரம் வந்து தெரியும், ஆனால் இதை சொன்னால் இத்தனை பலன்களா அப்படிங்கிறது வந்து தெரியாது. இந்த கலியுகத்தில் பலராலும் வழிபட விரும்பக்கூடிய ஒரு தெய்வமாக திகழ்பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். இவருக்கு அறுபடை வீடுகள் வந்து இருக்குது. இந்த அறுபடை வீட்டை தாண்டி எங்கெல்லாம் வந்து முருகப்பெருமான் கோவில் இருக்கோ அங்கெல்லாம் வந்து இன்றளவும் பக்தர்கள் கூட்டம் அப்படிங்கிறது வந்துட்டே தான் இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே முருகப்பெருமான் மீது உண்மையான பக்தி வந்து வச்சு முருகப்பெருமானுக்கு வந்து ஒரு அடிமையாகிடுறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது முருகன் அப்படிங்கிற ஒரு பேர் கேட்டாவே அவங்க தன்னையே மறக்கிற ஒரு நிலை வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட தூய்மையான பக்தி கொண்டவருக்கு சீக்கிரமாகவே கேட்டதை கேட்டபடி அவர் நிறைவேற்றி தராரு. அதனால தான் இன்றளவும் எல்லாம் முருகன் மீது வந்து உயிரையே கொடுக்கும் அளவிற்கு பிரியத்தை வந்து கொட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் தன்னை நம்பி வழிபாடு செய்கிறவங்களுக்கு எப்போதுமே வந்து அவர் நன்மையை மட்டும்தான் செய்வார். ஒரு சிலர் வேண்டிட்டு நான் இவ்வளோ நாள் விரதம் இருந்தேன், எனக்கு வந்து நல்லதே நடக்கலை, எனக்கு வந்து வே வச்ச கோரிக்கையை நிறைவேற்றி தரல அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு காரண காரியங்கள் இருக்குது. அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரப்போகுது. அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை காப்பாற்றுறதுக்காக தான் நீங்கள் இப்போ கேட்ட இந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றி தரல அப்படிங்கிறது தான் உண்மையான அர்த்தம். இது வந்து நீங்கள் காலம் வரும்போது வந்து புரிஞ்சுக்குவீங்க. மேலும் முருகப்பெருமான பல வேண்டுதலுக்காக பல விதங்களில் பல விரதங்கள் இருந்து வழிபாடு செய்வோம். அதில் பார்த்திங்கன்னா இந்த சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் அப்படின்னு நிறைய செய்வதை போலவே ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு விசேஷகரமான ஒரு நாட்களாகவே அமையுது. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த தைப்பூசம், வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் தான் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் அவதரித்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் நான் விசாக நட்சத்திரங்கிறது முருகப்பெருமானுடைய ஜனன நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொன்னேன். மேலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த கிருத்திகை, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த நாட்கள்லையும் நம்ம முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது செய்யறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னும் சொல்லணும்னா தினந்தோறுமே முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கும்போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். நம்மளுடைய வீட்டில் முருகப்பெருமானுடைய அந்த வேல் இருக்கு இல்லையா, அந்த வேலை வாங்கி வச்சு வழிபாடு செய்யறது, ஓம் விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு செய்யறது, சட்கோணம் வரைஞ்சி வச்சு ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை எழுதி வழிபாடு செய்யறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நன்மைகளை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி வந்து வழிபாடு செய்யலாம். இப்படி தான் வழிபாடு செய்யணும் அப்படின்ட்டு கிடையாது. தினமுமே வழிபாடு செய்யறதுக்குன்னு நிறைய வழிமுறைகள் வந்து இருக்குது. ஒன்றும் இல்லை, முருகப்பெருமானை மனதார நினச்சி முருகா நீயே துணை அப்படின்னு சொல்கிறதும் ஒரு விதமான வழிபாடு தான். அதே சமயத்தில் காலை மாலை ரெண்டு நேரத்துலையும் தன்னுடைய உடலை தூய்மையாக வச்சுட்டு வீட்டையும் தூய்மையாக வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்ற முருகப்பெருமானுடைய பாடலை பாடி வழிபாடு செய்தாலும் அதற்குரிய பலனும் வந்து நமக்கு கிடைக்கும். மேலும் இந்த வேல்மாறல் பாடல் படிக்கிறது அப்படிங்கிறது இன்னும் அதி அற்புதமான பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், ஏதோ ஒரு மந்திரம் இருக்குது, அதை சொன்னால் எங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்களே, அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் இது போல் முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை நாள், சஷ்டி, கிருத்திகை இது போன்ற நாட்களில் நீங்கள் படம் வச்சுருந்தீங்கன்னா படத்தை தூய்மைப்படுத்திட்டு ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுட்டு முருகப்பெருமானுக்கு உரிய பூக்களான இந்த செவ்வரளி பூ சூட்டிட்டு முடிஞ்ச ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சுட்டு பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி, பூஜை அறை வந்து நாங்கள் செல்ஃபில் தான் வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் அங்கே உட்காந்து சொல்ல முடியாதுங்கும் போது நீங்கள் கீழே ஒரு விரிப்பை விரித்து வச்சு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துட்டு மனதார நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். நானும் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த மந்திரம் ஏற்கனவே நம்ம சேனல்லையும் சொல்லியிருக்கிறேன். மேலும் இது சொல்வதன் மூலமாக நமக்கு ராஜயோகம் கிட்டும் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு நிறைய பேர் வந்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு வந்து நம்புகிறேன். இந்த எளிமையான மந்திரத்தை முழு மனதோட முருகப்பெருமானை நினச்சி தினமும் ஆறு முறை, ஆறே ஆறு முறை சொல்கிறவங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளால் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். கடன் பிரச்சனை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், சொந்த வீடு அமையும் யோகம் உண்டாகும். மேலும் என்னென்னவெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதெல்லாம் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கிட்டு நிறைவேற்றி தருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.